வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் Radian I A S Academy. Group four two thousand twenty four result will be January twenty five மந்தா சார் அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி தானே கொடுத்துருக்குறாங்க, அவங்க கொடுத்துருக்கதே அது. நிறைய எக்ஸாம் காணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் முத. இது வந்து அப்டேட்டட் எக்ஸ்ட்ரா உள்ள எக்ஸாம்ஸ் தான் அங்கே கொடுத்துருக்கு. சில முக்கிய எக்ஸாம்ஸ் அதில் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அதில் கொடுக்காது. மற்றபடி இப்போ ஏற்கனவே இருக்கிற எக்ஸாம்ஸ்ல இதை எக்ஸ்ட்ரா புதுசாக இருக்கிறத சேர்க்கறதுக்குரிய அந்த டிராஃப்ட் அவ்வளோதான். அது உண்மையா அப்படிங்கிறது இன்னொரு ஃபியூ டேஸ்ல தெரிஞ்சிடும். ஃபாரஸ்டர் இதெல்லாம் சில இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே சேர்த்துருக்குறாங்க குரூப் ஃபோர்லயே. மீதி சில முக்கியமான போஸ்ட், சில கொஞ்சம் ஹையர் பே உள்ள போஸ்ட் வந்து மேபி குரூப் டூல சேர்க்குறாங்களா இல்லை தனியா வருதா அப்படிங்கிறது தெரியல. ட்ரூ தான் சார், ஆல்ரெடி நான் TNPSC யில் ஸ்டெனோவா இருக்கேன். இது மாதிரி இப்பெல்லாம் சாதாரணமா வருது. இந்த வீக்குள்ள இதை கொஞ்சம் மாத்தி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ இது ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம். இது ஒவ்வொரு பவர் சென்டர்லையுமே நீங்க நினைக்க முடியாத நிறைய விஷயங்கள் நடக்கும், நீங்க நம்ப முடியாத நிறைய விஷயங்கள் நடக்கும். பாவம் நிறைய பேருக்கு அதெல்லாம் புரியாது, அவங்க புரிஞ்சுக்காம இருக்கிறது தான் நல்லது. A C L any update? So ஏசிஎலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் இருந்து இந்த குவாலிஃபிகேஷன் சம்பந்தமா கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது சம்பந்தமா ஒரு தனியாக உங்களுக்கு ஒரு போஸ்ட் போறேன். குரூப் டூ மெயின்ஸ் அப்ஜெக்டிவ் டைப்ல இருக்கலாமா தெரியல, பார்ப்போம், எதிர்பார்க்கிறோம். குரூப் டூ மெயின்ஸ் இருக்கக்கூடாதுன்றதான் நான் சொல்றது. அப்படி வச்சாங்கன்னா அப்படின்னா அப்ஜெக்டிவ்ல நல்ல ஸ்டாண்டர்டா அவங்க வைக்கலாம். டிராஃப்ட்னா என்ன? ப்ரெஸ்ஸி ரைட்டிங்லாம் எழுதுவீங்கல்ல, அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று டிராஃப்ட், அதுக்கப்புறம் ஃபைனல் வரும். டிராஃப்ட்டுங்கிறது என்னது அப்படின்னா அதுல இருந்து சில மாற்றங்கள் பண்ணலாம். இந்த டிராஃப்ட்ல இருக்கிறதையே வந்து வெளியே வந்ததுனால அதை யாரோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால ஃபைனலா வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இதே இருக்கலாம், கொஞ்சம் மாற்றம் பண்ணி இருக்கலாம். ஸோ மெயின்ஸ் தேவையில்லாத அணி, லக் பேசிஸில் செலக்ட் ஆகுறாங்க, இதற்கு பேர் போட்டித் தேர்வு. லாஸ்ட் குரூப் டூவில் செமையாக கண்டென்ட் கொடுத்தவங்களுக்கு, அதுவும் ஓட்டியில் வரும்னு நினைச்சவங்களுக்கு கூட கடைசி வரைக்கும் ரீச்சில் கூட வரல அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதான், இது பலருக்கு உண்மை. ஒரு சிலர் இதில் எக்ஸப்ஷனாக இருக்கலாம். நீங்கள் தமிழ்லேயே எழுதி நல்ல மதிப்பெண்கள் கிடைச்ச மதிப்பெண்கள் வாங்கியிருக்கலாம், மற்றவங்க வாங்கலை. அதுதானே சொல்கிறோம் லக்கு அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு சரியான எவாலுவேட்டர் வந்திருக்கிறாங்க. என்ன ப்ரோ மெயின்ஸ் ஃபெயில் ஆகி உருட்டா அப்படின்றாரு. இவருக்கு இதை பத்தி தெரியாது. நான் சொன்னேன்ல, அதாவது என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஒன்றும் இல்லைன்னா ரொம்ப ஃபீல்டுக்கு புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் அடுத்த வருஷம் இதே மாதிரி குரூப் டூ எழுதிட்டு இந்த மாதிரி சொல்லுவார், ஆமா இந்த மாதிரி மெயின்ஸே இல்லாம இருக்கணும், இருக்கக்கூடாது, எவ்வளோ நல்லா கண்டென்ட் கொடுத்து எனக்கு மதிப்பெண். திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த ஐக்யூ கம்மியா உள்ளவங்களுக்காக சொல்றேன், அவங்க முதல் புரிஞ்சுக்கங்க. ஆஃபீஸ்ல சொல்லியிருக்கேன், ஒரு ரெண்டு பேர் இதை தான் இதுக்குன்னே இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்க வேலையை வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்க பண்ற கமெண்ட்லாம் உடனே எல்லாம் வந்துடாது. அது எல்லா கமெண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணா மட்டும்தான் வரும். ஸோ அதனாலதான் சில பேர் வந்து கமெண்ட் வரலே வரலேன்னு ரெண்டு மூணு தடவை கமெண்ட் பண்றாங்க. உங்க கமெண்ட் நீங்க போட்டோன்னா வராது. நீங்க ஆஃபீஸ்ல மோஸ்ட்லி அப்ரூவ் பண்ணுவாங்க. மற்றபடி ஜென்ரலா வந்து அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான் வச்சுக்கோங்களேன். அது அதுல செலக்ட் பண்ணி சில இதை கொடுக்கறதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ திரும்ப நான் சொல்ல வர்றது இதாங்க, புரிஞ்சுக்கங்க முதல்ல. இதுதான் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு நூறு பேர் எழுதுறாங்க அப்படின்னா, நான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் கூட வரல, இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுறாங்க, தமிழ் மீடியத்துல இருக்கிறவங்க அதிகமா பாதிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அதிக பேர் எழுதுறது தமிழ் மீடியம். இந்த நூறு பேர்த்துல ஒரு பத்து பேருக்கு தாங்க அவங்களுக்கு எப்படி எழுதுனாங்களோ அந்த மதிப்பெண் கிடைக்குது. ஸோ அப்போ அவங்க சரியான ஒரு எவாலுவேட்டர் கையில போகுது. அவங்க எப்படி எழுதியிருக்காங்களோ அதுக்குரிய மதிப்பெண் கிடைக்குது. அந்த நூறு பேர்ல அந்த பத்து பேர் சர்வீஸ் வாங்கிட்டு போறாங்க. மீதி தொண்ணூறு பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கல, இல்லைன்னா அவங்களுக்கு மதிப்பெண் வழங்கப்படுவதில்லை. ஸோ ஒரு நூறு பேர் எழுதுறாங்க அப்படின்னா நூறு பேருக்குமே ஒழுங்கா மதிப்பெண் வரலைன்னு சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு ஒழுங்கா வர்றது இல்லைன்னு பேச வரேன். தமிழ் மீடியத்துல எழுதுனவங்களா இருக்கலாம், ஆங்கில வழியில எழுதுனவங்களா இருக்கலாம், சூப்பரா கண்டென்ட் கொடுத்தவங்களா இருக்கலாம். அந்த பத்து பேர் இருந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்களாம் நல்லாவே கண்டென்ட் கொடுத்தோம், எனக்கு நல்லா மதிப்பெண் வாங்கியிருக்கு, உங்களை நான் பேசவே இல்லை, நான் வராதவங்களை பத்தி தான் பேசுறேன். கொஞ்சம் நம்ம சேனல்ல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஐக்கியூ உள்ளவங்க, அவங்க மட்டும் பாருங்க. Group two exam main exam உண்டா? போஸ்டிங் ரொம்ப கம்மியா இருக்கே. ஸோ போஸ்டிங் கம்மியாக தான் இருக்கு, போன தடவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. ஆட் ஆகலாம். நிறைய போஸ்ட் இருக்குங்க. இருக்கிற வேக்கன்சி எல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா நிறைய வரும். குரூப் டூவே வந்து பத்தாயிரத்துக்கு மேலேயே வரும். ஆனால் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. மெயின் எக்ஸாம் இருக்கோ இல்லையோ, போஸ்டிங்காவது அதிகமாக இருக்கணும்ல. உண்மையாக இது மாதிரி பல செய்திகள் வெளிவந்து உண்மையாகிறது. ஆமாம், நிறைய நிறைய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வர்றதெல்லாம் உண்மையாகாது. இந்த GROUP-1 நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து அப்படியே என்ன வெளியே வந்துச்சோ அதுதான் அப்படியே உண்மையாச்சு. ஸோ அதனால தான் இது உண்மையாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். கருப்பாடுகள் ஸ்பெல்லிங்கை திருத்திக்கங்க. அதாவது ஜென்ரலாக என்ன சொல்றீங்க அப்படின்னா, எவனோ கோச்சிங் சென்டருக்காரன் கிளப்பி விட்டுருக்கான்னு சொல்றீங்க, சேடிஸ்ட் கோச்சிங் சென்டருக்காரன். இதை வச்சுட்டு அதாவது நீங்க அதாவது அப்ப அந்த அளவுக்கு வந்து ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் அப்ப முட்டாள் நினைக்கிறீங்களா? இதை பார்த்துட்டு உடனே போய் வந்து ஏதாவது கோர்ஸ்ல ஜாயின் பண்ண போறாங்களா? நான் உங்ககிட்ட கேட்க வந்தா நீங்க எங்க கிட்ட கேட்கறீங்க. ஃபேக்குன்னு சொல்றீங்க. Left corner Tamil Nadu symbol edit fixed. Tamil Nadu symbol இவங்க ஏதோ சும்மா போட்டிருந்துருக்கலாம், அந்த இது லெஃப்ட் காப்பியில் அதில் இருக்காது. முதன்மை தேர்வு ஒன்பது மாதம் கழிச்சு வைக்கிறதா சொல்றாங்க, ஒன்றும் புரியல. கண்டிப்பா pstm கிளைம் பண்ணி இங்கிலீஷ் எழுதி நல்ல மார்க் வாங்கி வேலைக்கு போறாங்க. pstm ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்ல எழுதுறன்னு கொண்டாடணும். pstm மூலமா நீங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா தமிழ்ல தான் எழுதியிருக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு ஜஸ்ட் காமன் சென்ஸ். அதை கூட பண்றது கிடையாது நம்ம இந்த தேர்வாணையத்துல. அதுக்கு கூட ஒரு அமெண்ட்மெண்ட் போட மாட்டாங்க. இது எவ்வளவு மட்டமானது பாருங்க. அப்கமிங் குரூப் டூ எக்ஸாம்ல ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துருவாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. கண்டிப்பா குரூப் டூ டூ ஏ தனியா இருந்தாலும் மெயின்ஸ் இல்லாம இருந்தாலும் ஜென்ரல் இங்கிலீஷ் கண்டிப்பா இருக்கும். குரூப் ஃபோருக்கே வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும், இந்த ஃபாரஸ்ட்லாம் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. சார், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, தற்போது அரசு பணியில் இருக்கின்றேன். நான் GROUP-1 தேர்வு படிக்கின்றேன். தேர்வு எழுத கூடுதல் நேரம் வேண்டிய தமிழ் தகுதி தேர்விலிருந்து விலக்கு பெறவும் மருத்துவ சான்று சமர்ப்பிக்க வேண்டுமா? அதை பற்றி தெளிவான. ஆமா, சரி, எல்லாரும் இல்லை, உங்களுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட்ல இந்த மாதிரி உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வுலேருந்து விலக்கு அப்படின்றது கொடுப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஹவர் வந்து எக்ஸ்ட்ராவா உண்டா அப்படிங்கிறது அவங்க தான் பண்ணுவாங்க. அதனால அதற்குரிய சர்டிஃபிகேட் வாங்கிருங்க. ஃபீமேல் பிசி வேற, pstm வேற, கம்யூனிட்டி ரேங்க் வந்து த்ரீ ஒன் ஃபைவ் ஒன் இருக்கு.
எக்கனாமிக்ஸ் இருக்கிறதுனால இருக்கிறது சான்ஸ் நிறையவே இருக்கு சார். காம்படிட்டிவ் எக்ஸாம்ல conducting nature of all boards and corporation P S C exam service and T N P S C, the priority category seats are vanished now. This was directly affected us and others who had following priorities in direct recruitment through various boards in Tamil Nadu. For an example, I have made an attachment of the previous year notification where they have mentioned the priorities and non-priority seats for the candidates. Actually, இந்த மாதிரி priority வந்து எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், T N P S C மூலமா எக்ஸாம்ஸ் எல்லாம் இல்லாம டைரக்டா ரெக்ரூட் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி கேண்டிடேட்டுக்கு தான் இது பண்றாங்க. அதாவது இல்லை டெஸ்டிடியூட் இல்லைன்னா இங்கே கொடுக்குறாங்க. இப்போ எதுல எதெல்லாம் எது மாதிரி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. எக்ஸர்வீஸ்மேனுக்கு இங்கேயே உண்டு, போட்டித் தேர்வு எழுதுறதுலேயே உண்டு. டிசேபிள்டு எக்ஸர்வீஸ்மேனுக்கு உண்டு, ஆட்டோமேட்டிக்காக டிசேபிள்டு அந்த கேட்டகரிலேயே வந்துருவாங்க. டிபெண்ட் ஆன் சர்விங் பர்சனல் அது இல்லை. இன்டர் காஸ்ட் மேரேஜுக்கு கிடையாது. இங்கே T N P S C மூலமாக இன்டர் காஸ்ட் மேரேஜ் கிடையாது. ரீபேட்ரியேட்டுக்கும் கிடையாது. Member of the family whose lands acquired by the government கிடையாது. அது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இருக்கலாம், என்எல்சி அந்த மாதிரி போன்றது. டிபெண்ட் ஆன் ஃப்ரீடம் ஃபைட்டர் கிடையாது. Retrenched in government job recruitment அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த முதல் தலைமுறை பட்டதாரி அவங்களுக்கு இதுல கிடையாது, T N P S C மூலம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதை மூணால மல்டிப்ளை பண்ணா ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது வரலையே சார். வராது சார், எப்படி சார் வரும்? முதல்ல இந்த கொஸ்டினை புரிஞ்சுக்கங்க சார். அதுனா எல்லாருமே ஈஸியாக போட்டுருவாங்களே. கான்செப்ட் ஓரளவு புரிஞ்சவங்க மட்டும்தான் சார் ஆன்சர் பண்ண முடியும். நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்பிளனேஷனே உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் புரிஞ்சிக்கவே முடியும். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்செப்டே புரியலைன்னு அர்த்தம். திரும்ப ஒரு தடவை பாருங்க, உங்களுக்கு புரியும். தமிழில் முதன்மை தேர்வு எழுதி அழிந்தவனில் நானும் ஒருவன். நிறைய பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிரவும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றிங்க.